Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம என்ன சுவாரஸ்யமான விஷயம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 நல்ல விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. ஆமாங்க, என்னடா எப்பவும் கதை தானே விடுவேன், இப்போ என்ன புதுசாக பேச போகிறேன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம மல்லி விஜய் ஒன்று சேர்த்துட்டாருங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, அவர் வந்து நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேர்த்துட்டாரு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு அரவிந்த் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்களான்னா, நம்மளோட நாகு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு மல்லிக்கிட்ட சொல்லிவிடுவாங்க, நீ அரவிந்த் தம்பி கிட்ட போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லிவிடு, இப்படியே இருந்தேன்னா உன் வாழ்க்கை வீணாயிடும், பார்த்துக்க, உனக்கு ஜோடி விஜய் தான், விஜய் கூட நீ இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும், அரவிந்த் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம மல்லியோ தயங்குறாங்க. ஏன்னா அவங்க அண்ணா இறந்துருவார், நம்மளால் அண்ணா செத்து போயிட்டா என்ன பண்ணுறது, அதுக்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க கண்ட்ரோல் பண்ணிவிட்டு சொல்லாமல் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அங்கே என்ன பண்ணுறதுங்க, உண்மையை ஒரு நாள் ஒரு நாள் சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்மளோட மல்லி ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நம்ம அரவிந்தனோட நம்பருக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. இப்படி தான் இந்த மாதிரி தான் இருந்தோம், இந்த மாதிரி இப்படி பிரச்சனை ஆகிடுச்சு, அக்ரிமெண்ட்லேருந்து இப்படி பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம அரவிந்தன் அல்றாரு கொஞ்சம். என்னதான் இருந்தாலும் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு ஒரு சந்தோஷத்துலேருந்து திடீர்னு இல்லைன்றப்போ அது ஒரு தீராத மனவலியை தான் கொடுக்குங்க. அந்த மாதிரி இருக்க அதுக்கப்புறம் நம்ம அரவிந்தன் மனசை தேத்திக்கிட்டு, சரி ஓகே நான் உங்களை அவர் கூட சேர்த்து வைக்கிறேன், நீங்கள் அட்ரஸ் மட்டும் சொல்லுங்கள், வாங்க எங்கே இருக்காருன்னு கூப்பிட்டுட்டு வாங்க, நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, இல்லைங்க அது சரிப்பட்டு வராது, இப்படி தான் பிரச்சனை நிறைய ஆயிடுச்சு, அதனால் அவர் ஏற்றுக்க மாட்டார், அவரோட நினப்பிலே இருக்கேன், என்ன பண்ணுறது, எனக்கு வெண்பா குட்டி தான் வேணும், அவளுக்காக நான் எனக்கு எதை இழந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் என்னோடய அண்ணா விளக்க முடியாது, அதுக்காக தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதித்தேன், எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம அரவிந்த், நான் அன்றைக்கே உங்களை அத்தனை முறை கேட்டேனே, ஒரு பொண்ணோட சம்மதம் தான் முக்கியம், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிவிடுங்க, வேறு ஏதாவது காரணம் தான் சொல்லுங்கள், நானே உங்கள் அண்ணா கிட்ட எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுறேன்னு சொன்னேனே, அப்போயே நீங்கள் சொல்லியிருக்கலாம், வீணா என் மனசில் ஏன் ஆசையை வளர்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்டக் ஆகிடுறாங்க, பேசுகிறதுக்கு வார்த்தையே வரல, அமைதியாயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அரவிந்தன் சொல்கிறாரு, இது வரைக்கும் பண்ணதே போதும், நீங்கள் இதுக்கு மேலே எதுவும் பண்ண வேண்டாம், நான் சேர்த்து வைக்கிறேன் உங்களை, அதனால் நீங்கள் நம்பரை மட்டும் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. உடனே நம்மளோட அரவிந்த் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு விஜய் மல்லிகிட்ட நம்பர் விஜயோடது வாங்கிட்டதுனால கால் பண்ணி பேசுகிறாருங்க. எங்கே இருக்கீங்க, இப்படி நான் பேசணும், இப்படி தான் நான் மல்லியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம விஜய் ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்கிற, நீ கல்யாணம் பண்ண போறியா, அப்போ நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அரவிந்த் சொல்கிறாரு, மல்லி இப்படி தான் அவங்க நினப்பாக தான் இருக்காங்க, வெண்பா குட்டி மேலே தான் உயிராக இருக்காங்க, அவங்க என்னை கல்யாணம் பண்ண ஒத்துக்கலை, ஸோ அதனால் நீங்களே அவங்கள கல்யாணம் பண்ணி ஏற்றுக்கங்க, ஏற்கனவே உங்களுக்கு என்ன தான் பொய்யான கல்யாணம் நடந்திருந்தாலும் அவங்களை உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க, இதுக்காக அது ஏற்றுக்கங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இப்போதைக்கு சீரியல் இப்படி தான் போயிட்டுருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க நீங்களும் சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.